நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கவின் கார்ஸ்ல தான் இருக்கோம். மாதாபுரம், அதாவது தென்காசி டு அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ரோட்ல கிழமாதபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம கவின் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு ஒரு 3 வண்டி பார்க்க போறோம். வெறும் 45,000 ரூபா பட்ஜெட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய வண்டிகள் எல்லாமே பார்க்க போறோம். வீடியோவை அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அண்ட் பட்ஜெட் ரேஞ்சில் நல்ல பட்ஜெட்ல எனக்கு ஒரு 7 சீட்டர் வண்டி வேணும்பா, அதுவும் 2 லட்ச ரூபாய்க்கு உள்ள வேணும்னா நீங்க வர வேண்டிய ஷாப் தான் நம்ம கவின் கார்ஸ் சொல்லலாம். ஏன்னா லோ பட்ஜெட்ல அவ்வளோ வண்டிகள் இருக்கு. 45,000க்கும் வண்டி இருக்கு. வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னா சொல்றேன். நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்கக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Toyota Qualis AC power steering வரக்கூடிய டைப்பு. வண்டியோடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2001, FC வந்து 2026 வரைக்கும் இருக்கு. 4 டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டியோடைய அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த டோர் ஸ்டெப்ல இருந்து அண்ட் டாப் கேரியர்ல இருந்து எல்லாமே இருக்கு. இதெல்லாம் வச்சே இந்த பட்ஜெட் தான் சொல்றாங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல நீங்க எங்க வேணா பாருங்க, குவாலிஸோட ரேட் எல்லாரும் ஹெவியா சொல்லுவாங்க. ஆனா ஒரு கம்மி பிரைஸ் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க மாதாபுரம் டைரக்டா வந்துடலாம். ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இன்டீரியர்லாம் அவ்வளோ நீட்டா இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க, தெளிவா இருக்கும். ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும், பவர் விண்டோ வராது. பேக் சைடு வீலாம் பாருங்க, சீட்லாம் பாருங்க, நல்லா அப்படியே குஷன் ஏத்தி தான் இருக்குது. டாப்பை பாருங்க, ஃபால் சீலிங் ஒர்க்கை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2001, 26 வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. ரேட்டு வெறும் 1,98,000 ரூபா மட்டும். இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ன்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. கவின் கார் பொறுத்தளவுக்கு எப்பவுமே அவங்க வந்து வண்டிகளை வந்து அதிகமாக சேல் பண்ணா அவங்க தான், அதான் அவங்களோட நோக்கம். போன டைம் ஒரு 5-6 வண்டி போட்டிருந்தோம். மேக்ஸிமம் இப்போ லைன்ல பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், எல்லா வண்டியுமே கிட்டத்தட்ட வந்து சேல் ஆயிருச்சு. அடுத்து நம்ம லைனப்ல ரெண்டாவதா பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா மாருதி 800, ஒரு கார்பரேட் என்ஜின், ஓட்டி பழகிறதுக்கு ஒரு சூப்பரான வண்டியில மார்த்தாண்டம் ரிஜிஸ்ட்ரேஷன்ல நம்பர் ஆஃப் ஓனர் 3 ஓனர் கண்டிஷன்ல 97 மாடல், எஃப்சி 28 வரைக்கும் கரண்டா இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லாவே இருக்கும். அண்ட் சஸ்பென்சர்ல இருந்து பாடி குவாலிட்டியில இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். கவின் கார்ஸ் பொறுத்தளவுக்கு எப்பவுமே வண்டி ஓரளவு நீட்டா இருந்தா தான் எடுப்பாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்கு. இன்டீரியர் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 45,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. 45,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டையும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இவங்ககிட்ட எடுக்கக்கூடிய வண்டிகள் எல்லாமே மேக்ஸிமம் எஃப்சி கரண்ட்டோட தான் இருக்கும். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல கண்டிப்பா லோ பட்ஜெட்ல வண்டி தேடிட்டு இருக்க உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வண்டியை அவங்க பை பண்ணிக்கிட்டோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி டிசைர். வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2017, நம்பர் ஆஃப் ஓனர் 3. வண்டி பாடி அவுட்லைன்லாம் பாருங்க, நல்லாவே வந்திருக்குது. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும்.
உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இன்னைக்கு மார்க்கெட்டில் 2000 மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே 2001 2018 20 அந்த மாதிரி வச்சுக்கிட்டு சொல்லக்கூடிய ப்ரைஸு எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் 18 மாடல் டீசல் வண்டி இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு 2013 வச்சுக்கிட்டு இன்னைக்கு 4.25 லட்ச ரூபா வேணும்னு சொல்கிறாங்க. ஆனால் 2017 மாடல் 13க்கு நிறைய இடங்களில் பார்த்துருக்கோம். ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் 4.5 லட்ச ரூபா அந்த மாதிரி வேணும்னு கேட்பாங்க. இது 2017 மாடலுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் 3,80,000 மட்டும் கேட்குறாங்க. 3,80,000மும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம மார்க்கெட் ப்ரைஸில் நம்ம சொன்ன ப்ரைஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பாருங்க. ரொம்ப கம்மி ப்ரைஸாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. அது முக்கியமாக அந்த குவாலிஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் நீங்கள் மார்க்கெட்டில் எல்லா பக்கமும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு டேரெக்டாக வந்து எடுக்கலாம். வெறும் 1,98,000க்கு கொடுக்குறாப்புல. இதுலேயும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொல்லி இன்னும் கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. நேரில் வந்து செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் தெரியணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.